செய்தியாளர்கள் வந்து Aadhav Arjuna அவர்கள்கிட்ட கேள்வி கேட்டப்போ, இல்லை நான் வந்து ரொம்ப சோகத்துல இருக்கேன், இன்னும் அந்த கரூர்ல நடந்த சம்பவத்திலிருந்து நான் மீண்டு வரவே இல்லை, அதனால வந்து நான் அதுக்கப்புறமா வந்து நான் வந்து ப்ரெஸ்ஸை பார்க்குறேன், கரூர் மக்களை போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்காரு, தேசிய விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கிறதுக்காக போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், அவர் தேசிய விளையாட்டில் தான் பங்கேற்க போயிருக்காரு. என்னென்னா தேசிய அந்த டெல்லி நாக்பூர் மாபியா கூட்டம் இருக்குல்ல, ஆர்எஸ்எஸ் கூட்டம், அந்த டெல்லி அரசியலுக்குள்ளே தான் இவர் விளையாட போயிருக்காரு. அப்படி விளையாட இங்கே தமிழ்நாட்டுக்கு அனுப்பிவிடப்பட்ட ஆள் தான் ஆதவ். ஆரம்பத்தில் திமுகவில் போயிட்டு ஒரு விளையாட்டு பண்ணார், அப்புறம் விசிகாவுக்கு வந்தார், இப்போ விஜயை காலி பண்ணியிருக்காரு. விஜயை காலி பண்ணதில் ஆதவோட பங்கு மிகப்பெரிய பங்கு. கரூருக்கு எப்போ வருவார் இவர்?
அந்த சோகத்திலிருந்து மீண்டதுக்கு அப்புறமா வரோம்னு சொல்லியிருந்தாரு.
அப்படியான நபர்கள் தான் அவங்க ஆஃபீஸ்லலாம் வந்து பூஜைக்கு ரெடி பண்ணி வண்டியை வாகனத்தெல்லாம் வந்து போருக்கு தயார் பண்ணுற மாதிரி விஜயதசமி கொண்டாடி இருக்காங்க. அடிப்படையில் இவங்க யாருக்குமே வந்து எளிய மக்களோட வழி தெரியாது. எளிய மக்களோட வழி தெரிஞ்சால் தானே இவங்களுக்கு அரசியல் பண்ண தெரியும். தமிழ்நாடு இப்போ பெரிய ஆபத்தில் சிக்கியிருக்கு. இந்த ஆபத்துக்கு மிகப்பெரிய காரணம் இந்த விஜய் கட்சி இன்றைக்கி இவ்வளோ தூரம் பால்பட்டு போய் கிடக்குன்னா ஆதவ் அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த் எங்கே எங்கே இருக்காங்கன்னே தெரியல.